தலைமகன், தமிழர்களின் சகாப்தம். உலகில் எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்களோ அவர்கள் நெஞ்சங்களிலே சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்ற நேற்றும் இன்றும் நாளையும் என்றென்றைக்கும் தமிழ் குலத்துக்கு வழிகாட்டக்கூடிய பேரறிஞர் அண்ணா அவர்களின் 56வது நினைவு நாளாகிய இன்று பிப்ரவரி 3ஆம் தேதி அன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்கள் அஞ்சலியையும் வீர வணக்கத்தையும் இந்த சதுக்கத்திற்கு வந்து அண்ணாவின் கல்லறையிலே மலர்களை தூவிவிட்டு ஆயிரக்கணக்கான தோழர்களோடு இங்கே நூற்றுக்கணக்கிலே வந்து திரண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களையும் ஊடகவியலாளர்களையும் சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். அறிஞர் அண்ணாதான் தந்தை பெரியாரினுடைய தலைமாணாக்கராக, இந்த தமிழ் சமுதாயத்துக்கு வழிகாட்டுகின்ற தலைவராக அவர் தமிழர்களுக்கு என்ன தேவை, தமிழ் நாட்டுக்கு என்ன தேவை என்று சொன்னது மட்டுமல்ல, திராவிட நாடு பிரச்சனையை அவர்கள் நாங்கள் ஒத்திவைத்திருந்தாலும் அவர் நாங்கள் இன்றைக்கு ஒத்திவைத்திருக்கிறோம், ஆனால் தமிழகம் வஞ்சிக்கப்படுமானால், தென்னாடு வஞ்சிக்கப்படுமானால் மீண்டும் அந்த பிரிவினை கோரிக்கை குரல் எழும் என்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையிலே பேசினார். போப்பாண்டவரை சந்தித்த போது உங்களுக்கு என்ன வேண்டும் என்று போப்பரசர் கேட்டபோது, கோவாவிலே விடுதலை வீரன் ரானடே கைது செய்யப்பட்டு போர்ச்சுகல் நாட்டு சிறையிலே வைக்கப்பட்டிருக்கிறார். நீங்கள் போர்ச்சுகல் அரசிடம் சொல்லி அவரை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் அந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. ரானடே விடுதலை செய்யப்பட்டார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற அறிஞர் அண்ணாதான் இதை செய்தார் என்று அறிந்து அவர் நேரடியாக சென்னைக்கு வந்தார். வந்த பிறகுதான் தெரிந்தது அறிஞர் அண்ணா மறைந்து விட்டார் என்று. இந்த சதுக்கத்துக்கு வந்தார். இந்த கல்லறைக்கு முன்னாலே மண்டியிட்டு அமர்ந்து கண்ணீர் சொரிந்தார். என்னை பாதுகாத்து தந்த தெய்வம் போல எனக்கு வழிகாட்டிய அந்த மாபெரும் தலைவனை நான் நேரில் பார்க்க முடியவில்லை. அவர் உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த கல்லறையை தொட்டு வணங்குகிறேன் என்று சொன்னார். அவர் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சுயாட்சி வேண்டும் என்று கேட்டார். திராவிட நாடு பிரச்சனையை கொள்கையை கைவிட்டு விடவில்லை.
ஒவ்வொரு மாநிலமும் சுயாட்சியுள்ள மாநிலமாக அமைய வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு நரேந்திர மோடி அரசு அதை ஆழ குழி தோண்டி புதைக்க முற்பட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று நாடாளுமன்றத்திலே இப்பொழுது இருக்கின்ற பெரும்பான்மையை வைத்து நிலைநாட்டிவிட மோடி துடிக்கிறார். மோடி அவர்களுக்கு எச்சரிக்கையாக சொல்வேன், அண்ணாவின் பெரும்படையில் ஏறத்தாழ 60 ஆண்டுகள், 64 அவர் முன்னால் கோகலே ஹாலிலே பேசினேன். இன்றைக்கு 2025, 60 ஆண்டுகள், அதிலே 30 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பணியாற்றினேன். அதன் பிறகு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டு 30 ஆண்டுகள் ஆயிற்று. 60 ஆண்டுகள் பொது வாழ்விலே என்னை நானே அர்ப்பணித்துக் கொண்டு சுயநலமில்லாமல் மந்திரி பதவி கேட்காமல் கடைசியாக டாக்டர் கலைஞர் உடல் நலம் பாழ்பட்டிருந்த வேளையிலே தளபதி ஸ்டாலின் அவர்களிடம் சொல்லி அண்ணா அவர்களை பார்க்க சென்றேன், கலைஞர் அவர்களை பார்க்க சென்றேன். கலைஞரிடம் நம்ம vaiko வந்திருக்கிறார் என்று ஸ்டாலின் அவர்கள், தளபதி அவர்கள் சொன்னார்கள். கலைஞர் அவர்கள் தன் கையை நீட்டினார். நான் அந்த கையை பற்றி கொண்டேன். கண்களிலே நீர் வழிந்த வண்ணம் இருந்தது இருவருக்கும். அப்பொழுது சொன்னேன், உங்களுக்கு பக்கபலமாக ஒரு பராக்கிரமசாலியாக சேனாதிபதியாக உங்களுக்கு 30 ஆண்டுகள் நான் சேவை செய்கின்ற பாக்கியத்தை பெற்றேன். இனி வருங்காலத்திலும் தம்பிக்கு தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு அதுபோல பக்கபலமாக இருப்பேன் என்று அவரிடத்திலே உறுதியளித்து விட்டு வந்தேன். இப்பொழுது என்னவெனில், திராவிட இயக்கத்தையே நசுக்கி விடலாமா என்று சில புல்லுருவிகளும் தமிழின துரோகிகளும் அறிவாசான் தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்தி மேடையிலே பேசுகிறார்கள். பெரியாருக்குத்தான் அந்த பட்டத்தை சூட்டியது, prophet of a new age என்று. அவர் தீண்டாமையை ஒழிக்க, மூட நம்பிக்கைகளை ஒழிக்க இங்கு போராடியது மட்டுமல்ல, வைக்கத்திலே கேரளாவிலே போய் போராடினார். இப்பொழுது நம்முடைய தளபதி முதலமைச்சர் அங்கே இருக்கக்கூடிய பினராயி விஜயனும் அந்த திறப்பு விழாவை நடத்தினார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசுகின்றவர்களை நான் இந்த புனிதமான இடத்திலே பெயர் சொல்லி குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் பெரியார் இல்லையேல் நாம் ஏது? பெரியார் இல்லையேல் இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள், இன்றைக்கு இருக்கக்கூடிய பல துறைகளிலே மிளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் பெரியாருக்கு கடமைப்பட்டவர்கள். கடைசி ஏழையில் கடைசி கூட்டத்தில் அவர் தியாகராய நகரிலே சொன்னார், டெல்லிக்காரனுக்கு இங்கென்ன வேலை, உன் மொழி வேறு, எங்கள் மொழி வேறு, உன் சாப்பாடு வேறு, எங்கள் சாப்பாடு வேறு, உன் கலாச்சாரம் வேறு, எங்கள் கலாச்சாரம் வேறு, ரகளை வேண்டாம், மரியாதையாக வடக்கே ஓடி போய்விடு என்று பேசியதுதான் அவருடைய கடைசி பேச்சு. அவர் தமிழகந்தை ஆதித்தனார் தஞ்சையிலே தமிழ்நாடு பிரிவினை மாநாடு நடத்திய போது தந்தை பெரியார் அதை திறந்து வைத்துவிட்டு இனி ஆதித்தனாருக்கு பக்கபலமாக நான் என்றும் இருப்பேன் என்று தந்தை பெரியார் அவர்கள் அந்த கூட்டத்திலே பேசினார்கள். 6000 திராவிடர் கழக தோழர்கள் கைது செய்யப்பட்டு 1.5 ஆண்டு காலம் சிறையிலே இருந்தார்கள். ஆக தியாகத்துக்கும் பொது வாழ்விலே பொது நலத்துக்கும் அவர் வசதி படைத்தவர்தான். அத்தனையும் கட்சிக்குத்தான் தந்தார். அவர் வசூலித்த பணம் மட்டுமல்ல, அவர் பூர்வீக சொத்துக்களை அவர் திராவிடர் கழகத்துக்குத்தான் தந்தார். அப்படிப்பட்ட அறிவாசான் தந்தை பெரியாரை நெஞ்சிலே பூசிக்கின்ற எங்களுக்கு ஒவ்வொரு வார்த்தையும் இதயத்திலே ஈட்டியை சொருகியதை போல பெரியாரை பற்றி இவ்வளவு காலம் யாரும் பேச துணியவில்லை. இப்பொழுது ஒரு சிலர் புறப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். எந்த கலவரமும் கூடாது, எந்த வன்முறையும் கூடாது என்ற வகையிலே இளைஞர்கள் நிறைய பெரியாரை பற்றி இப்பொழுது படிக்கிறார்கள், தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். அறிஞர் அண்ணா இல்லையேல் இந்த தமிழகம் இல்லை. அறிஞர் அண்ணா நிலைத்து வாழ்வார், பெரியார் நிலைத்து வாழ்வார். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு அவர்களுடைய பெயர்கள் பதிவாகி இருக்கும் வரலாற்றிலே, மக்கள் இதயங்களிலே. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் அவர்கள் வக்ஃப் சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று இஸ்லாமிய மக்களினுடைய தனித்தன்மையை ஒழிப்பதற்கு ஒரு மாநிலத்திலே அந்த சட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள். நெருப்போடு விளையாடாதீர்கள் நரேந்திர மோடி அவர்களே, எச்சரிக்கிறேன் அண்ணா கல்லறைக்கு முன்னால் என்று. நீங்கள் இப்படி செய்தால் ஒரே நாடு என்று நீங்கள் சொன்னால் ஒரு நாடு தான் இருக்கும். அது இந்தி பேசுகிற மாநிலங்கள் மட்டும் இருக்கிற நாடு இருக்கும், மொத்த இந்தியா இருக்காது. இரத்த கரைபடிந்த சிவப்பு கோடுகளால் மொத்த இந்தியாவினுடைய வரைபடம் கிழித்தெறியப்படும். அப்பொழுது ஒருமைப்பாட்டிலே நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்கள். நாங்கள் அந்த ஒருமைப்பாட்டிலே எல்லோரும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். ஒரே தேர்தலில் ஜனநாயகம் அளிக்கப்பட்டு விட்டது என்று பொருள். ஆக வந்திருக்கிற ஆபத்து ஜனநாயகத்திற்கு, வந்திருக்கிற ஆபத்து சமதர்மத்திற்கு, வந்திருக்கிற ஆபத்து சமத்துவத்திற்கு, வந்திருக்கிற ஆபத்து சமநீதிக்கு, வந்திருக்கிற ஆபத்து பகுத்தறிவு கொள்கைக்கு, வந்திருக்கிற ஆபத்து தமிழ் இனத்துக்கு என்ற உணர்வோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் எங்கள் கொள்கையிலே உறுதியாக இருக்கிறோம். பெரியாரையும் அண்ணாவையும் இரு விழுகளாக போற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த ஆயிரக்கணக்கான தோழர்கள் மத்தியிலே நாங்கள் எடுக்கின்ற உறுதியை தமிழகம் எங்கும் போய் சொல்வேன். தமிழக மக்களை சிலிர்த்து எழுவார்கள். அவர்கள் உசுப்பப்பட்டு விட்டார்கள். அவர்கள் சிலிர்த்து எழுவார்கள். இந்த நேரத்தில் பொய்களையே மூலதனமாக கொண்டு அண்ட புழுகு ஆகாச புழுகு எல்லாம் தாண்டி உலகில் எவரும் ஏற்றுக்கொள்ள முடியாத அப்பட்டமான பச்சை பொய்களை ஒருவர் உதிர்த்து வருகிறார். நான் ஈழத்துக்கு சென்றேன். 23 நாட்கள் தலைவர் பிரபாகரனுடன் அவருடைய இடத்துக்கு பக்கத்திலே எனக்கு ஒரு நிலவறை வைத்திருந்தார்கள். அங்கே தங்கியிருந்தேன். அந்த 23 நாட்கள் அனுபவத்தை நான் வெளியிலே சொல்லவில்லை, பத்திரிகைகளுக்கு சொல்லவில்லை. ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பிரபாகரன் எழுதிய கடிதத்தை திருச்சி மாநாட்டிலே வெளியிட்டேன். அந்த கடிதத்திலே சொன்னார், இங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இனத்துக்கு வஞ்சகமும் துரோகமும் செய்துவிட்டு கைக்கூலிகளாகிவிட்டார்கள் சிங்களவனுக்கு. ஆனால் உங்களுடைய தம்பி வைகோபாலசாமி அங்கே இருந்து உயிரை பற்றி துச்சமாக நினைத்து மரணத்தை எதிர்கொண்டு இரு நாட்டு இராணுவமும் கடற்படையும் இருக்கின்ற இதை ஊடறுத்து கொண்டு என்னை வந்து பார்க்க வந்ததை நான் பெருமையாக மட்டுமல்ல, இதை நினைத்தாலே 1000 முறை நான் சாகலாம், 1000 முறை நான் இறக்கலாம் என்று அவர் கைப்பட எழுதிய கடிதத்தை டாக்டர் கலைஞரிடம் தந்தேன். திருச்சி மாநாட்டிலே வெளியிட்டேன். எந்த பத்திரிகையும் அதை வெளியிடவில்லை. நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆதாரங்கள் இதை போல இன்னும் நூற்றுக்கணக்கிலே என்னிடம் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நான் வெளியிடவில்லை. அது வெளியிடுகிற காலம் வரும். அப்பொழுது விடுதலை புலிகளுக்கு நாங்கள் எவ்வளவு எங்களை அர்ப்பணித்துக் கொண்டு அவர்களுக்கு பணிபுரிந்தோம், பக்கபலமாக இருந்தோம் என்பதை நாடும் ஏடும் உலகெங்கும் வாழும் தமிழர்களும் அறிந்து கொள்வார்கள். முத்துக்குமார் முதல் 19 பேர் செத்து மடிந்தார்களே, அவர்கள் உடல்களை தழுவி எழுந்த தழல் மீது ஆணை, அவர்கள் உடலை பற்றி எரித்து சாம்பலாக்கிய நெருப்பின் மீது ஆணை என்ற நோக்கத்துக்காக அவர்கள் தியாகம் செய்தார்களோ அந்த நோக்கத்துக்காக நாங்களும் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறோம், போராட தயாராக இருக்கிறோம், பாடுபட தயாராக இருக்கிறோம். நான் வம்பு வளர்க்க விரும்பவில்லை. ஆனால் ஒரு புனிதமான ஒரு வரலாற்றில், தியாக ரத்தம் நிரம்பிய ஒரு வரலாற்றில், தியாக ரத்தினங்களாகிய அந்த விடுதலை புலிகளை அதன் தலைவரை கொச்சைப்படுத்துகின்ற விதத்திலே நம்மை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று பொய் பேசுவது, அநீதி, அநீதி, தமிழ் இனத்துக்கு செய்கின்ற, தமிழ் ஈழத்துக்கு செய்கின்ற அநீதி. நான் பிரசல்ஸிலே போய் பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்னேன். அதற்கு பிறகுதான் எல்லோரும் சொல்ல ஆரம்பித்தார்கள். என் வாழ்க்கையிலே உருப்படியான ஒரு காரியம், பிரசல்ஸில் பெல்ஜியத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் எல்லா ஈழத்தமிழர்களிடமும், வெளிநாடுகளிலே வாழ்கிற ஈழத்தமிழர்களிடமும். தனித்தமிழ் சுதந்திர ஈழம் வேண்டுமா வேண்டாமா, இதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பு. அந்த நாள் வரத்தான் செய்யும். உலகிலே சின்னஞ்சிறு நாடுகள் ஒரு 50 நாடுகள் தோன்றிவிட்டன. அதை போல தமிழ் ஈழமும் வளரத்தான் செய்யும். என்னை விட வேகமான இளைஞர்கள், என்னை விட தங்கள் உயிர்களை தத்தம் செய்யக்கூடிய வாலிபர்கள் எதிர்காலத்திலே வருவார்கள். அவர்கள் இந்த மண்ணின் பெருமையை உணர்வார்கள். ஈழப் போரை நெஞ்சிலே பறித்துக் கொள்வார்கள். அப்படி ஒரு காலம் வரும், தமிழீழம் மலரும். அதே நேரத்தில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி திராவிட மாடல் நல்லாட்சி, நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே நடக்கிற நல்லாட்சி, மக்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் செய்து கொண்டு, மத்திய அரசு வஞ்சிக்கிறது, ஓரவஞ்சகம் செய்கிறது. நிதிநிலை அறிக்கையை பாருங்கள், தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இருக்காது. அவர்கள் இந்த செய்கின்ற ஓர வஞ்சகம் நெஞ்சிலே தணலாக கொழுந்து விட்டு எரிகின்ற நெருப்பாக இருக்கிறது. அதைத்தான் திராவிட மாடல் நல்லாட்சி நடத்துகின்ற தளபதி ஸ்டாலின் தலைமையில் 2026 நடக்கப் போகிற தேர்தலில் பெரும்பான்மை திமுக கழகம் பெறும். கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து போட்டியிட்டாலும் திமுக மட்டும் தனிப்பெரும்பான்மை பெறும். அப்படி ஒரு சூழல் உருவாகும் என்பதிலே நான் உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அண்ணாவின் மண்ணிலே இருந்து பெரியாரையே மண் என்று பேசுகிற துணிச்சல் எப்படி வந்தது? எவரும் இப்படி பேசியதில்லையே. இந்த பூமி திராவிடர் பூமி, காவிரி பாய்கின்ற பூமி, வீராதி வீரர்கள் இங்கே வேலும் வாளும் தூக்கிக் கொண்டு பல நாடுகளை கைப்பற்றிய வரலாற்றுக்குரிய பூமி. ஆகவே இந்த பூமியில் நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக பிரபாகரன் அவர்களின் கனவும் நிறைவேறும். அண்ணா தொடக்கத்திலே கொண்ட பெரியார் தனிநாடு கோரிக்கையும் நிறைவேறக்கூடிய சூழ்நிலையை மோடி போன்றவர்கள், அந்த இந்துத்துவா தத்துவத்துக்குரியவர்கள் கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். அவர்கள் அலகாபாத்திலே பிரயாக்ராஜ் நகரிலே ஒரு மாநாடு போட்டார்கள். அந்த மாநாட்டினுடைய முதல் தீர்மானம் என்ன தெரியுமா? இனிமேல் இந்தியா என்று அழைக்கக்கூடாது, பாரத் என்று தான் அழைக்க வேண்டும். இனிமேல் இங்கே இஸ்லாமியர்களுக்கு ஓட்டு கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டு கிடையாது, டெல்லி தலைநகர் மாற்றப்பட்டு வாரணாசி தலைநகராகும். இது அவர்கள் போட்ட தீர்மானம். இந்தியும் சமஸ்கிருதம் மட்டும்தான் இந்த நாட்டிலே இருக்கும், வேறு மொழிகளை அழித்துவிட்டுத்தான் மறுவேலை என்ற பிரகடனத்தை வெளியிட்டார்கள். இது மக்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் திராவிட இயக்கத்திலே எங்களை அர்ப்பணித்துக் கொண்ட காரணத்தால் நான் 27 முறை சிறை சென்றிருக்கிறேன். 6 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கிறேன். தமிழுக்காக, தமிழர்களுக்காக, இந்திய எதிர்ப்புக்காக, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக, சர்வாதிகாரத்தை சாய்ப்பதற்காக தியாகம் செய்த இந்த உடல் இந்த மண்ணுக்கு போனாலும் என்றைக்கும் இந்த கொள்கைகளுக்காக வாழ்ந்தான் இவன் என்று சொல்லக்கூடிய நிலைமை தானாக உருவாகும். என் மனைவியின் அண்ணன் மகன் சரவண சுரேஷ் எங்கள் குடும்பத்திலே எங்களை பற்றி தவறாக ஊடகத்திலே ஒரு கட்சி செய்தி போடுகிறது என்பதற்காக பெட்ரோலை ஊற்றிக் கொண்டு விருதுநகர் வீதியிலே தீ வைத்து தன்னைத்தானே அழித்துக் கொண்டான். என் குடும்பம் ஒரு உயிர் பலியை கொடுத்திருக்கிறது. காயப்பட்ட புலிகளை என் தாயார் 1.5 வருடம் சோறு போட்டு காப்பாற்றினார். அந்த 20 பேர் கடைசியிலே கைது செய்யப்பட்ட போது என்னுடைய தம்பி ரவிச்சந்திரன், நான் என் மனச்சாட்சியின்படி அவர்களை என் வீட்டில் வைத்திருந்தேன், என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள் என்று நீதிபதிக்கு முன்னாலேயே முறையிட்டவன் தடா கைதியாக ஓராண்டு காலம் அவன் சிறையிலே வைக்கப்பட்டிருந்தான். ஆக தியாகம் என்பது வெறும் நாக்களவிலே சொல்லளவிலே அல்ல, செயல் வடிவத்திலே எங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தால் தான் இத்தனாயிரம் தோழர்கள் எங்களுக்கு எந்த பதவி கிடைக்காவிட்டாலும் என்னோடு சேர்ந்தே நடந்து வருகிறார்கள். அவர்கள் வீர திருக்கரங்களை பற்றி கொண்டு நான் வருகிறேன். இந்த வீரர்கள் தமிழ் இனத்துக்கும் தமிழ் நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் ஈழ தமிழகத்துக்கும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட வீரர்கள் தமிழகம் எங்கும் இருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டம் செய்வதில்லை நாங்கள். ஆனால் தமிழகம் எங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் உறுதி கொண்ட நெஞ்சோடு, உயிர் தர சித்தமான நெஞ்சோடு என்னோடு இருக்கிறார்கள். அண்ணாவினுடைய புகழும் பெரியாரினுடைய புகழும் TM Nair Thyagarayar Natesanar புகழும் இந்த மண்ணும் விண்ணும் இந்த கடல் அலைகளும் காற்றும் இருக்கின்ற வரையில் நிலைத்திருக்கும். அண்ணாவினுடைய புகழும் நிலைத்திருக்கும். ஆகவே வரப்போகிற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற அந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு வாழ்த்து சொல்லுங்கள் அண்ணா அவர்களே என்று யாசித்து அவரிடம் கேட்டுவிட்டு நாங்கள் இந்த நேரத்திலும் இவ்வளவு பத்திரிகை நிருபர்களும் ஊடகவியலாளர்களும் வந்ததற்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தந்தை பெரியாரின் புகழ், வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வாழ்க டாக்டர் கலைஞரின் புகழ், வெல்க திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற இன்றைய முதலமைச்சர் அவர் தொடுக்கின்ற போர் ஜனநாயக போரிலே வெல்க என்று வாழ்த்தி நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.
ஒன்றிய பட்ஜெட் பத்தி.